ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பண்டைய உஜ்ஜயினி நகரம். அந்த இரவு பொழுது அரண்மனையிலிருந்து வெளியில வந்த கோட்டை வீரன் தன்னோட குதிரையை எடுத்துட்டு தனியா நகரத்துக்குள்ள போறான். உஜ்ஜயினி நகரத்தை ஆட்சி செஞ்ச அக்னி வீரனுடைய ஆறு சகோதரர்கள்ல ஐந்தாவது சகோதரன் தான் இந்த கோட்டை வீரன். அந்த ராத்திரி நேரம் பக்கத்துல இருந்த கிராமங்கள்ல வெறித்தனமா சுத்துறான். ஒரு குடிசைக்கு முன்ன தன்னோட குதிரையை நிறுத்துறான். திடீர்னு அந்த குடிசையோட கதவை இடிச்சு திறந்து அங்க தூங்கிட்டு இருந்த ஒரு அப்பாவி இளம் பெண்ணை பலவந்தமா இழுத்துட்டு போறான். அந்த பொண்ணை பெத்தவங்க அலறி அடிச்சிட்டு அவன் கால்ல விழுந்து மன்றாடுறாங்க. ஆனா அவங்களை எட்டி உதைச்சிட்டு அந்த பொண்ணை குதிரையில தூக்கிட்டு போறான். சாகாவரம் பெற்றிருந்த ஏழு சகோதரர்களான அக்னிவீரன், ஆகாசவீரன், ஜலவீரன், சண்டவீரன், ரணவீரன், கோட்டை வீரன் மற்றும் அந்தரவீரன் எல்லாரும் பெண் பித்தர்களாவும் அநீதர்களாவும் கொடுமையானவர்களாவும் நாட்டை ஆண்டு வந்தாங்க. நாட்டு மக்கள் ஒவ்வொரு நாளும் பயத்தோட தான் தங்களோட வாழ்க்கையை கழிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல எந்த பொண்ணு பருவம் எய்தினாலும் இந்த மாதிரி பலவந்தமாக வந்து அரண்மனைக்கு தூக்கிட்டு போயிருவாங்க. அதனால பெண் குழந்தை பிறந்தாலே அந்த வீடு ஏதோ துக்க வீடு மாதிரி ஆயிடும். காஞ்சிபுரத்திலிருந்து தென்மேற்கு திசையில அன்னை பார்வதி தேவியின் தவத்தை கலைக்க போன அக்ரோதன் தலைமையிலான அசுரர் படைக்கு வானத்திலிருந்து அசரீரியா ஒரு குரல் கேக்குது. அக்ரோதா, உன்னால அந்த பார்வதியின் தவத்தை கலைக்க முடியாது. உடனே அசுரலோகம் திரும்பு, எஞ்சியிருக்கும் அசுர படையை பலப்படுத்தும் முயற்சியில் இறங்கு அப்படின்னு சொல்லி அந்த குரல் மறைந்தது. ஆனா அக்ரோதன் அதை பெருசா எடுத்துக்கல. வீரமாலன் கேட்டான், தளபதி, நம்ம குரு சுக்கராச்சாரியாரின் எச்சரிக்கையும் மீறி நம்ம போறதுக்கான காரணம் என்ன? நம்ம படையை இன்னும் பலப்படுத்திட்டு போர் தொடுக்கலாமே. வீரமாலா, நம்ம படையை நிர்மூலமாக்கி நம்ம வேந்தர்களை வதம் செஞ்ச அந்த சிறுவனை கொன்னாதான் என் மனம் ஆறும். இந்த பார்வதியோட தவம் வெற்றியடைஞ்சி சிவசக்தி ஒன்றிணைஞ்சா தேவர்களோட பலம் இன்னும் அதிகமாகும். அப்புறம் தேவர்களுக்கு நம்ம எப்பயும் அடிமையாதான் இருக்கணும். முருகப்பெருமான் போர்ல வதம் செஞ்ச அசுர மன்னன் தாரகாசுரனோட மரணத்துக்கு பழிவாங்க அவனோட படைத்தளபதி அக்ரோதன் அந்த பார்வதி தேவி மற்றும் தன் மன்னனை வீழ்த்திய முருகனோட தலையையும் சீவுவேணு சபதம் போட்டிருந்தான். தான் எந்த ஆயுதங்களாலும் வீழ்த்தப்படக்கூடாதுன்னு அந்த அக்னி தேவன் கிட்ட வரம் வாங்கியிருந்தான் இந்த அக்ரோதன். அந்த படை வீரர்களோட பார்வதி தேவி தவம் இருக்கிற திசை பக்கம் போயிட்டு இருந்தவன் எதிர்ல விகாரமான தோற்றம் கொண்ட ஒரு முனிவர் வர்றத பார்த்தான்.
இந்த உலகில் ஆண் பெண் என்ற வெவ்வேறு அடையாளங்களில் நாம் வாழ்கிறோம். ஆனால் அந்த அடையாளங்களை தாண்டி பார்க்கும்போது நாம் அனைவரும் ஒரே சக்தி, ஒரே ஆத்மா என்ற சமநிலையுடன் வாழும் மனிதர்கள். சிவனும் சக்தியும் சமம் என்ற தத்துவத்தை உலகுக்கு உணர்த்த அந்த ஈசன் நடத்திய திருவிளையாடல் ஒரு முனிவர் மூலம் நிகழ்த்தப்பட்டது. அதன் மூலம் அம்பாள் எடுத்த அவதாரத்தில் மக்களை அச்சுறுத்திய பல அசுரர்கள் வதைக்கப்பட்டனர். இந்த வார வீடியோல சாந்த ஸ்வரூபிணி, எப்பொழுதும் உலக நன்மைக்காக தியான நிலையில் இருப்பவள், தன் பக்தர்களை வற்றாத தனது அருளால் சுண்டியிழுக்கும் காந்த சக்தி கொண்ட பலரின் குலங்காக்கும் kuladeivam திருவண்ணாமலை மாவட்டம் முணுகப்பட்டு கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள அம்பாள் பச்சை நாயகி, பச்சைவாழி அம்மன், பச்சம்மன், பச்சம்மாள் என்றும் அழைக்கப்படும் பச்சையம்மனின் வரலாற்றை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த காட்டுக்குள்ள ஒரு வயசான முனிவர் மயக்கத்திலிருந்து முழிக்கிறாரு. மெதுவா எழுந்து ரொம்ப தள்ளாடி நடந்து போறாரு. யாரோ சபிச்சது போல அவருக்கு மூன்று கால்கள் இருக்கிறது மாதிரி தெரியுது. ஊண்டி நடக்க கையில உறுதியான ஒரு தடி வச்சிருக்காரு. அவருக்கு தான் எங்க இருக்கோன்னு தெரியல, எப்படி இங்க வந்தோன்னு புரியல. யோசிச்சுட்டே சுத்தி பார்த்தாரு. திடீர்னு ஒரு வண்டு அவரை சுத்தி வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. இப்பதான் அவருக்கு எல்லாம் ஞாபகம் வருது. தான் யாருன்னு மறக்கும் போதெல்லாம் இந்த வண்டு வந்து ஞாபகப்படுத்தும் போல. தன்னோட கையில வச்சிருக்க தடியை வச்சு அதை துரத்தி விட்டுட்டு அந்த வண்டு போற திசையிலேயே தொடர்ந்து போறாரு. தூரத்துல மாட மாளிகைகளோட ஒரு நகரம் தெரியுது. அதை நோக்கி மெதுவா நடந்து போறாரு. ஆனா கொஞ்ச தூரம் நடந்தவருக்கு அதுக்கு மேல நடக்க உடம்புல சக்தி இல்ல. மறுபடியும் மயக்கப்பட்டு விழுறாரு. அவர் முகத்துல யாரோ தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. முழிச்சு பாக்குறாரு. கையில தண்ணி குடத்தோட ஒரு சின்ன பொண்ணு நிக்கிறா. ரொம்ப நன்றி குழந்தாய், நீ யாருமா, உன் பேர் என்ன, இது என்ன ஊரு அப்படின்னு கேக்குறாரு. அந்த பொண்ணு சொன்னா, ஐயா என் பேர் பாக்கியா, இது உஜ்ஜயினி நகரம். உங்களுக்கு எதுவும் நோய் தொற்றா, என்ன ஆச்சு, நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்டா. இது நான் வாங்கின சாபம்மா, சாப விமோசனம் தேடி தென்பகுதிக்கு போறேன். இந்த நகரத்துல கொடுங்கோல் மன்னர்களின் ஆட்சி நடந்ததே, ஆனா இப்ப மக்கள் எல்லார் முகத்திலையும் சந்தோஷம் தெரியுதே, அது எப்படி அப்படின்னு கேட்டாரு முனிவர். நீங்க சொல்றது உண்மைதாங்க ஐயா. கொஞ்ச காலங்களுக்கு முன்ன அந்த அன்னை பார்வதி தேவியின் அருளால இந்த ஊருக்கு விடிவு வந்தது அப்படின்னு சொன்னா. அதை கேட்ட அந்த முனிவர் ரொம்ப ஆர்வமா பரபரப்போட, என்ன சொன்னமா, பார்வதி தேவியா, அந்த பராசக்தியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க ஐயான்னு சொன்னா. என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுமான்னு முனிவர் சொன்னாரு. அந்த பெண்மணி நடந்த நிகழ்வுகளை சொன்னா. அன்னைக்கு அரண்மனையில அக்னிவீரனின் மகனான வீரமுத்துவின் மனைவி வீராட்சி அந்த புறத்துல தன் மாமனார்களான அக்னிவீரன் மற்றும் சகோதரர்கள் அடைச்சி வச்சிருந்த இளம் பெண்களை எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மனவேதனை அடைஞ்சா. தன்னோட கணவனான, அதாவது அக்னிவீரனுடைய மகன் வீரமுத்து கிட்ட இந்த கொடுமைகளுக்கு நியாயம் கேட்க வற்புறுத்தினா. ஆனா தன்னோட தந்தை பேச்ச என்னைக்கும் மீறாத வீரமுத்து அதுக்கு செவி சாய்க்கல. நாட்கள் கடந்து போகுது. நாளுக்கு நாள் மன்னர்களோட கொடுமைகளும் அதிகமாகுது.
உஜ்ஜயினி நகரத்துல அன்னைக்கு சூரியன் உதயமானது. தூரத்துல ஒரு குதிரையோட குழம்பு சத்தம் அந்த காலை வேளையோட அமைதியை கெடுத்துச்சு. ஒரு இளம் பெண் திகிலோட வெளிரின முகத்தோட வேகமா ஓடினா. அவளுக்கு பின்னாடி அக்னிவீரனோட கொடூர சகோதரர்கள்ல ஒருத்தனான அந்தரவீரன் குதிரையில அந்த பொண்ணை இடைவிடாம துரத்திட்டு வரான். அந்த குதிரை குழம்புகளின் காலடி சத்தம் அவளோட இதய துடிப்பை எதிரொலிக்கிறது மாதிரி இருந்தது. ஓடி வந்த பொண்ணுக்கு எதிர்ல தெய்வாதீனமான ஒரு பெண்கள் கூட்டம் பாதயாத்திரையா அவளை நோக்கி வர்றது மாதிரி தெரியுது. அந்த அறுபத்து நான்கு பெண்மணிகளுக்கு மத்தியில நடுநாயகமா தெய்வ கடாட்சமா அவர்களை வழிநடத்தும் ஒரு பெண்மணி காவி உடை தரிச்சி ருத்ராட்ச மாலை அணிஞ்சி சடா முடியோடையும் கம்பீரமான புன்னகையோடையும் நின்னுட்டு இருந்தா. அவளோட இருப்பு வேறொரு உலக சக்தியை வெளிப்படுத்தினது. அவளோட அமைதியான ஆனா கட்டளையிடும் புன்னகை சொல்ல முடியாத வலிமையை பெற்றிருந்துச்சு. ஓடி வந்த அந்த பொண்ணு திடீர்னு அந்த பெண்மணியின் கால்ல விழுந்து நமஸ்கரிச்சு, என்ன காப்பாத்துங்கம்மா, தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டுனா. குழந்தாய், உனக்கு என்ன ஆச்சுமா, ஏன் இப்படி ஓடி வர அப்படின்னு கேட்க, இந்த சபிக்கப்பட்ட ராஜ்யத்துல இருக்க இளவரசர்கள் என்ன மாதிரி பல பெண்களை தூக்கிட்டு போய் சீரழிச்சு சித்திரவதை செய்யறாங்க. அங்கிருந்து தப்பிச்சு வந்த என்ன விடாம துரத்திட்டு வரான் அந்தரவீரன். கொஞ்ச நேரத்துல அந்தரவீரன் குதிரையில அங்க வந்தான். இந்த பெண்கள் பரிவாரத்தை பார்த்த உடனே அவனுக்கு ஆச்சரியமும் கூடவே அந்த அழகு பதுமைகளை பார்த்த உடனே ஆசையும் வந்தது. இந்த எல்லா பெண்களையும் அந்த புறத்துக்கு தூக்கிட்டு போயிடணும்னு நினைச்சான். பெண்களே, நீங்கள் யார், எங்கிருந்து வரீங்க அப்படின்னு கேட்க அந்த தெய்வாதீனமான பெண்மணி சொன்னா, இளவரசே, என் பெயர் மரகதவல்லி. நாங்கள் யாத்ரீகர்கள். இமயமலையிலிருந்து குமரி வரை பயணித்து சிவாலயங்களில் வழிபாடு செய்து தவம் செய்யப் போகிறேன். நாங்கள் சமீபத்தில் காசி விஸ்வநாதரை தரிசித்தோம். இப்போது உஜ்ஜயினி வழியாக தென்மண்டலம் செல்கின்றோம். அந்தர வீரன் அவங்களை ஏளனம் செஞ்சான். நீங்க போக வேண்டியது தென்பகுதிக்கு இல்ல, எங்க அந்தப்புறத்துக்கு. எல்லாரும் இப்பவே என் கூட அரண்மனைக்கு வரணும். அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை என் கூட அனுப்பு அப்படின்னு சொல்ல மரகதவல்லி சிரிச்சுக்கிட்டே, மகனே, நான் யாருன்னு தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்ட. இந்த பொண்ணை உரியவர்கள் கிட்ட சேர்த்துட்டு எங்களோட பயணத்தை தொடர வழிவிடு. அந்தரவீரன் சிரிச்சிட்டே குதிரையிலிருந்து கீழே இறங்க முற்பட்ட போது தவறி கீழே விழுந்துட்டான். பெண்கள் மத்தியில சிரிப்பு வெடிச்சது. அவமானத்துல கூனி குறுகி போயிட்டான். கோபத்தோட மறுபடியும் குதிரையில ஏறி, உங்க எல்லாரையும் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு போனான். அரண்மனை சபையில உட்கார்ந்திருந்த அக்னிவீரன் உட்பட தன்னோட சகோதரர்கள் கிட்ட நடந்த விஷயத்த சொன்னான். அழகான பெண்கள் கூட்டம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஆர்வம் வந்துருச்சு. ஆத்திரமடைஞ்ச அக்னிவீரன் உடனே மற்றொரு சகோதரரான ஆகாச வீரன் கிட்ட அந்த எல்லா பெண்களையும் பிடிச்சி அரண்மனைக்கு கொண்டு வரும்படி கட்டளையிட்டான்.
ஆகாச வீரன் தன் ஐந்து சகோதரர்களோட ஆணவத்தோட அந்த இடத்துக்கு வந்தான். மரகதவள்ளியை பார்த்த அடுத்த நொடி மதிமயங்கி போனான். காதல் மொழிகள் பேச ஆரம்பிச்சவன் தகாத முறையில் பேசி தரக்குறைவான வார்த்தைகளை உபயோகிக்க ஆரம்பிச்சான். ஆறு சகோதரர்களும் மரகதவல்லியை நெருங்கி வர அந்த நேரம் அவங்களை சுத்தி இருந்த காத்து பலமா வளர்ந்தது. மரகதவல்லி மற்றும் அந்த பெண்களை சுற்றி தூசி படலம் புயலா மாறி மேலெழுந்தது. மரகதவல்லி ஆகாச வீரனை பார்த்து, இங்கிருந்து சென்று விடுங்கள், இல்லையென்றால் உங்கள் புரிதலுக்கு அப்பாற்பட்ட விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொன்னான். ஆனா காமத்திலும் குரோதத்திலும் மூழ்கியிருந்த அந்த வீரர்கள் எதையும் காதுல வாங்கிக்கல. மரகதவள்ளியாகிய அன்னை பார்வதி தேவி தன் கையை உயர்த்தி தன் சகோதரரான மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்தார். திடீர்னு வானம் சிவந்த நிறமா மாறி கண்மூடித்தனமான ஒளியோட திறந்தது. வான மண்டலத்திலிருந்து சப்தரிஷிகள் செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி, நாதமுனி, சடாமுனியாக தெய்வீக வல்லமையின் உயர்ந்த வீரர்களாக வானுயரம் கொண்ட மாவீரர்களாக தோன்றினர். அவங்களோட உருவம் ஒப்பிட முடியாத சக்தியை வெளிப்படுத்துனுச்சு. அவங்களோட ஆயுதங்கள் நட்சத்திரங்களைப் போல மின்னுச்சு. அதுக்கப்புறம் ஆகாச வீரன் உள்ளிட்ட ஆறு சகோதரர்களோட யுத்தம் நடந்தது. அந்த யுத்தம் வேகமாவும் இரக்கமற்றதாவும் இருந்துச்சு. அந்த சகோதரர்கள் சாகாவரம் பெற்றிருந்தாங்க. அதனால சப்தரிஷிகள் ஆகாச வீரனையும் அவனோட சகோதரர்களையும் பூமிக்கு அடியில அழுத்தி அதுக்கு மேல அமர்ந்தாங்க. அவங்க ஆணவத்துல எந்த தடயமும் இல்லாம அவர்களை முழுவதுமாக விழுங்கியது நிலம். தன்னோட சகோதரர்கள் மாண்டார்கள் என்ற செய்தி அக்னிவீரனுக்கு தெரிய வந்தது. ஆத்திரத்துல எரியற நரகம் மாதிரி கோவத்துல வெகுண்டெழுந்தான். தன்னோட படையை திரட்டி ரிஷிகளோட யுத்தத்துக்கு ஆயத்தமானான். தெய்வீக மாவீரர்களான ரிஷிகளுக்கும் அக்னி வீரனுக்கும் நீண்ட கடுமையான யுத்தம் நடந்தது. அக்னி வீரனும் எதுக்கும் சளைக்காதவன் மாதிரி யுத்தம் செஞ்சான். சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் வானம் இருண்டது. அந்த நேரம் இடி முழக்கும் ஒலியோட பிரகாசமான சுடரோட பகவான் மகாவிஷ்ணு வான் உயரம் நீண்ட வான்முனியாக அவதரிச்சாரு. ஒரே ஒரு தீர்க்கமான அடியால அக்னி வீரனை அடக்கி அவரோட வலிமை மிக்க பாதத்தின் கீழ பூமியில் அழுத்தி அவனோட கொடுங்கோன்மையை முற்றிலுமா அழிச்சாரு. தன் தந்தை இறந்த செய்தியை கேட்டு அந்த மகாவிஷ்ணு மேலேயே போர் தொடுக்கப் போனான் அக்னி வீரனின் மகனான வீரமுத்து. ஆனா அவன் மனைவியான வீராட்சி அந்த பகவானை வேண்டிக்க அவனை மன்னித்து அருளினார் வான்முனி. மகாமுனிகள் தேவலோகம் திரும்ப அன்னை பார்வதிக்குத் துணையா மகாலட்சுமியாகிய வேங்கடமலை நாச்சியாரும் சரஸ்வதி தேவியாகிய பூங்குரத்தி நாச்சியாரும் இந்திராணியாகிய ஆணைக்குரத்தி ரதியும் துணை இருப்பார்கள்னு சொல்லிட்டு வைகுண்டம் கிளம்பிட்டாரு திருமால். அன்னை பார்வதி தேவி தன்னோட யாத்திரையை தென்மண்டலத்தை நோக்கி தொடர்ந்தாங்க அப்படின்னு நடந்த நிகழ்வுகளை அந்த முனிவர்கிட்ட சொன்னா அந்த சிறுமி. இதையெல்லாம் ரொம்ப பொறுமையோடையும் கவலையோடையும் கேட்டுட்டு இருந்தாரு முனிவர். மேற்கொண்டு சிறுமி சொன்னா, ஐயா, அந்த அம்பிகை எதுக்காக இந்த ஊருக்கு வந்தாங்க, எதுக்காக தவம் செய்ய தென் திசைக்கு போறாங்க, எதுவுமே தெரியலங்கய்யா. அதுக்கு முனிவர் சொன்னாரு, எல்லாம் அந்த ஈசனின் திருவிளையாடல் தான்மா. நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் நானும் ஒரு காரணம். அதை கேட்ட சிறுமி அதிர்ச்சியோட, என்னங்கய்யா சொல்றீங்க, நீங்க எப்படி காரணம், யார் நீங்கன்னு கேட்டா. ஆனா அந்த பிருங்கி மகரிஷி பதில் எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து நடந்த நிகழ்வுகளை நினைச்சிட்டே அவரும் தென்திசை பக்கமா போனாரு. பிருங்கி முனிவர் என்னைக்கும் போல அன்னைக்கும் சிவபெருமானை வழிபட கைலாயம் வந்தாரு. அவரு சிவனை தவிர வேற எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டேன்ற கொள்கையை வச்சிருந்தாரு. நேரா போய் ஈசனை மட்டும் வணங்கி மூணு தடவை வலம் வந்துட்டு திரும்பினாரு. பக்கத்துல இருந்த அம்பாளை கண்ணெடுத்தும் பார்க்கல. முனிவர் தொடர்ந்து தன்னை புறக்கணிக்கிறத பார்த்த அன்னை அந்த சர்வேஸ்வரன் கிட்ட, ஐயனே, எல்லாம் தெரிஞ்ச முனிவரே, இப்படி செய்யறது எந்த வகையில நியாயம்? இனியும் இந்த மாதிரி நடக்காம இருக்க உங்க உடல்ல பாதியை எனக்கு தாங்க அப்படின்னு பரமேஸ்வரன் கிட்ட வேண்டினா அம்பாள். ஆனா பெருமான் அதுக்கு செவி சாய்க்கல. மறுநாள் காலையில கைலாயத்துல சிவபெருமானை தரிசிக்க திருமால், பிரம்மன், இந்திரன் என எல்லா தேவர்களும் ஒன்று திரண்டிருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் வரிசையா அனுப்பிட்டு இருந்தாரு நந்திதேவர். எல்லாரும் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கி வரங்களை வாங்கிட்டு போனாங்க. பிருங்கி முனிவர் வர்றதை பார்த்த அன்னை இப்ப என்ன பண்றாருன்னு பாப்போம்னு காற்று புக முடியாத அளவு ஈசனோட நெருங்கி அமர்ந்தாங்க. ஆனா பிருங்கி மகரிஷி அம்மையும் அப்பனும் ஒன்னா உட்கார்ந்திருக்கிறத பார்த்துட்டு வண்டு உருவம் எடுத்து சிவனை மட்டும் வணங்கி வலம் வந்துட்டு போனாரு. அதை பார்த்த பார்வதி தேவி ரொம்ப கோபமாகி முனிவரோட உடற்பாகத்துல உள்ள தன்னோட கூறாகிய சக்தியை மட்டும் நீக்கிட்டாங்க. கடுந்தவம் இருந்தா ஈசன் கிட்ட வேண்டிய வரம் கிடைக்கும்னு முடிவு பண்ணி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பாரத தேசம் முழுக்க இருக்க சிவஸ்தலங்களை தரிசித்து தவம் செய்ய ஒரு இடம் தேடி தென்பகுதிக்கு வந்தாங்க. தன் உடல்ல சக்தியை இழந்த பிருங்கி எலும்பும் தோலுமா நடக்க முடியாம ரொம்ப தடுமாறினாரு. அதை பார்த்த சிவபெருமான் தன்னோட பக்தன் கஷ்டப்படுறாருன்னு மூணாவதா ஒரு காலையும் கைத்தடியையும் கொடுத்தாரு. சிவனும் சக்தியும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வர தோற்றத்தை வணங்கி சாப விமோச்சனம் பெறுவாயின்னு உபதேசம் பண்ணாரு ஈசன். இந்த பார்வதி தேவியின் தவம் வெற்றியடைஞ்சு சிவசக்தி சேர்க்கையினால பெரும் அர்த்தநாரீஸ்வர தோற்றத்தை வணங்கி சாப விமோச்சனம் பெற காடுமேடா அலைஞ்சி கடைசியா அவரும் தென்பகுதிக்கு வந்தாரு. தென்பகுதிக்கு வந்த பார்வதி தேவி மற்றும் அறுபத்து நான்கு யோகினிமார்களும் திருமுல்லைவாயில் என்ற இடத்தை அடைஞ்சாங்க. பார்வதி தேவியின் தோழிமார்களான இந்த அறுபத்து நாலு யோகினிமார்களும் யாருன்னா அஷ்டமாந்திரிகாஸ் என்று அழைக்கப்படும் அஷ்ட கன்னிமார்களின் உடல்லிருந்து தோன்றியவர்கள். ஒவ்வொரு கன்னிமார் உடல்லிருந்தும் எட்டு தெய்வீக சக்திகள் என மொத்தம் அறுபத்து நான்கு தாந்திரீக யோகினிகள் வெளிவந்தாங்க. இவங்க சிவபெருமானின் சக்தியில் உருவான அறுபத்து நான்கு பைரவர்களின் துணைவிமார்கள் என்று புராணங்களில் கூறப்படுது. யோகினி என்றால் ஒருங்கிணைந்த சக்தி என்று பொருள். காஞ்சிபுரத்தை நோக்கி போன அன்னை வழியில சிவபூஜை செய்ய திருமுல்லைவாயில் அமர்ந்தாங்க.
அங்க சூரிய புஷ்கரணி என்னும் தீர்த்தத்தை உருவாக்கி சிவனை வழிபாடு பண்ணாங்க. அந்த நேரத்துல அந்த பகுதியில மக்களுக்கு அல்லல் கொடுத்துட்டு இருந்த ஹதாசுரன் என்ற அசுரனையும் அவனோட படைகளையும் அழித்ததா கூறப்படுது. தவம் செய்ய சரியான இடம் தேடி காஞ்சிக்கு போன அன்னை அங்கிருந்து திருவண்ணாமலை நோக்கி தன்னோட பயணத்தை தொடர்ந்தாங்க. வெப்பம் தகித்தது. போற வழியில பசுமை நிறைந்த கதலி வனம் என்ற வாழை மரங்கள் நிறைந்த ஒரு அழகான இடத்தை தேர்ந்தெடுத்து வாழை இலைகளால பந்தல் அமைச்சு தவம் செய்ய ஆரம்பிச்சாங்க. சூரியதேவனின் கதிர்கள் வாழை இலைகளில் ஊடுருவி அம்பாள் மேலப்பட்டு அம்பாள் திருமேனி பச்சை நிறமானது. காஞ்சிபுரத்துல இருக்க அடர்ந்த காட்டுல பிருங்கி முனிவர் தன் உடம்புல இருந்த எல்லா சக்தியையும் இழந்து நடக்க முடியாம தள்ளாடி வந்துட்டு இருக்காரு. அவருக்கு எதிர்ல லட்சக்கணக்கான பேர் கொண்ட அசுரப்படை அணிவகுத்து வர்றத பார்த்தாரு. அந்த முனிவரை நெருங்கி வந்த அக்ரோதன் அவரை பார்த்து, முனிவரே, இங்கே ஒரு பெண் தவக்கோலம் பூண்டு போறத பார்த்தீர்களா அப்படின்னு கேட்டான். யாரப்பா நீங்க? இங்கே ஏதும் போர் நடக்குதா? எதுக்காக இப்படி அணிவகுத்து போறீங்க அப்படின்னு கேட்க கோவத்துல அக்ரோதன், முனிவரே, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் கூறும். இங்கே தவக்கோலம் கொண்டு யாரேனும் பெண்மணியை கண்டீர்களா அப்படின்னு கேட்டான். ஓ, அந்த பராசக்தி அன்னை பார்வதியின் ஆசியை பெறப்போகிறீர்களா? என்னுடன் வாருங்கள், நான் உங்களை அழைத்து செல்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த பார்வதியின் ஆசியை பெறப்போகவில்லை, அவளை வதம் செய்யப் போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே முனிவர் சிரிச்சாரு. ஏனையா சிரிக்கிறன்னு அக்ரோதன் கேட்டான். சூர சகோதரர்களின் மறைவுக்கு அப்புறம் அசுரர்களின் புத்தி மங்கிவிட்டது போல உலகையாளும் பராசக்தியை வதம் செய்யப் போகிறீர்களா? இது உங்கள் குருவுக்கு தெரியுமா? எது எப்படியோ எல்லாம் அந்த ஈசனின் திருவிளையாடல். யாரு யாரை வதம் செய்ய போறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் திருவண்ணாமலை நோக்கி போனாங்க. தன் தவத்தை நிறைவு செய்த பார்வதி தேவி சிவதீட்சை பெற்று சிவலிங்கத்தை நிறுவி பூஜை செய்ய நினைச்சாங்க. ஆனா பூஜை செய்ய தண்ணி இல்ல. உடனே தன்னோட மைந்தர்களான முருகன் மற்றும் விநாயகரை அழைத்து பூஜைக்கு தேவையான நீர் கொண்டு வர சொன்னாங்க. தாயின் கட்டளையை ஏற்று புத்திரர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு திசையில போனாங்க. ஆனா அவங்க போய் ரொம்ப நேரமாகியும் தண்ணீர் வராததனால அம்பாள் கோபத்தின் உச்சிக்கே போனாங்க. அன்னையின் பச்சை நிறமேனி சிவந்த நிறமாக மாறிடுச்சு. கோபத்துல தன்னோட கையில வச்சிருந்த பிரம்பை பூமியில அடிச்சு ஒரு நீரூற்றை உருவாக்குனாங்க. அந்த நதி பிரம்பக நதியாக பாய்ந்தது. இதுக்கு இடையில அக்ரோதன் தலைமையிலான லட்சக்கணக்கான அசுரப்படை வீரர்கள் அந்த மகேஸ்வரி தவம் இருக்கும் வாழைப்பந்தலுக்கு வந்து கதலி வனத்தை சுற்றி வளைச்சாங்க. சிவபூஜையை தடுக்க நினைச்ச அந்த அசுரர் படையை தடுத்து நிறுத்தி அம்பாளின் தவத்தை வெற்றியடைய செய்ய மீண்டும் அந்த மகாவிஷ்ணு வாழ்முனியாகவும் கூடவே சிவபெருமான் செம்முனியாகவும் இந்திரலோகத்திலிருந்து தேவேந்திரன், அஷ்டவிக்னேஸ்வரர்கள், சப்தரிஷிகள், நவமுனிகள் என எல்லாரும் விஸ்வரூபம் கொண்ட முனீஸ்வரர்களா அசுரப்படையை எதிர்த்து போர் செஞ்சாங்க.
ஒட்டுமொத்த அசுரப் படையையும் வான்முனியும் செம்முனியும் சுக்கு நூறாக்கினாங்க. எந்த ஆயுதங்களாலும் தன்னை அழிக்க முடியாதுன்னு நினைச்ச அக்ரோதன் தன்னோட யானை மேல நின்னு வெறித்தனமா போர் செஞ்சான். இறுதியா மிக பிரம்மாண்டமான உருவத்தோட வந்தாரு வீரபத்திரர். அக்ரோதனை தன்னோட கையாலேயே தூக்கி அவனோட உடலை பிச்சு எறிஞ்சாரு. அவனோட யானையின் இரண்டு காதுகளும் அறுபட்டது. அசுரர் படை நிர்மூலமானது. பூஜைக்கு தண்ணீரை தேடி போன விநாயகர் அங்கிருந்து கொஞ்ச தூரத்துல இருந்த ஜவ்வாது மலையில முனிவர் ஒருத்தவர் தவம் இருக்கிறத தெரிஞ்சு அங்க போனாரு. முனிவரோட கமண்டலத்துல தண்ணீர் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே தன்னோட வாகனமான மூஷிகத்தை அனுப்பி அந்த கமண்டலத்தை கவிழ்த்து அந்த நீரை பாய விட்டாரு. அந்த நதி கமண்டலநாக நதியா பாய்ந்தது. முருகப்பெருமான் தூரத்துல இருந்த மலை மேல தன்னோட வேலை பாய்ச்சி நீர் வர வச்சு ஆறாக்கினதுனால அந்த நதி சேயாறு ஆனது. இந்த ரெண்டு நதிகளும் அம்பாள் உருவாக்கிய நதியோட கலந்து முக்கூட்டு நதியானது. இந்த திருவேணி சங்கமத்தால அன்னையின் உடலும் உள்ளமும் குளிர்ந்து அவரது சிவந்த மேனி மீண்டும் பச்சை நிறமா மாறிடுச்சு. தவத்தை நிறைவு செய்த அன்னை பூஜை செய்ய சிவலிங்கம் வேண்டி கௌதம முனிவரை வேண்டி அழைத்தார். அவரும் நேரில் தோன்றி சிவதீட்சையையும் இரண்டு சிவலிங்கங்களையும் கொடுத்தாரு. ஒரு சிவலிங்கத்தை தன் தலையில் தரித்து கொண்டு மற்றொன்றை அங்கே நிறுவி பூஜை செய்தார். கௌதம முனிவரும் அம்பாள் செய்த பூஜையில் கலந்து கொண்டார். வாழைப்பந்தலில் தன்னுடைய தவத்தை முடித்துக் கொண்ட அன்னை பார்வதி அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு போய் அங்க இருக்க பவளப்பாறை குன்றுல உட்கார்ந்து தவம் செய்ய தொடங்கினார். காஞ்சியிலிருந்து தவம் மேற்கொள்ள முன் அகப்பட்ட ஊர் என்பதால அந்த இடம் முணுகப்பட்டு ஆனது. அங்கிருந்து கிளம்பி கடைசியா தங்கிய இடம் பிரயாணப்பட்டு ஆனது. திருவண்ணாமலை குன்றில் மகாலட்சுமி, சரஸ்வதி, இந்திராணி மற்றும் அறுபத்து நாலு யோகினிகளும் சுற்றி நிற்க திருமால், அகத்தியர், பராசரர், வியாசர், நாரதர் ஆகியோர் முனி கூட்டங்களாக அமர்ந்தனர். தேவேந்திரன் யானை குதிரை எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்தினாரு. தவத்தோட உச்சமா கார்த்திகை மாத தீபத்திருநாளில் ஈசன் முன் தோன்றி இடப்பாகத்தில் இடம்பெற்றார் அன்னை. இருவரும் இணைந்து அர்த்தநாரீஸ்வரர்களாக காட்சி தந்தனர். தன்னுடைய முழு சக்தியையும் இழந்து நின்ற பிருங்கி முனிவர் உமையாளிடம் மன்னிப்பு கேட்டார். தாயுள்ளம் கொண்ட அன்னை, திருவேற்காட்டில் கருமாரியாக அவதரிக்கிறேன், அங்கு வந்து இழந்த சக்தியை பெறுவாயாக என்று கூறி அவ்வாறே செய்தார். உலகெங்கும் அம்மன் பல்வேறு வடிவங்களில் இருந்தாலும் ஒரு சில வடிவங்களில் காட்சி தரும் அம்மன் மிகவும் சக்தியும் அற்புத ஆற்றலும் படைத்து விளங்குவார்கள். இப்பூ உலகில் பார்வதி தேவி பலவித அவதாரங்களை எடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். உலக மக்களின் தவ வாழ்வுக்கு தாமே ஓர் எடுத்துக்காட்டாக தவம் புரிந்து ஈசன் அருளை பெற்று உயிர்களை காத்தருளிய Pachai Amman வழிபாடு என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்தில் செய்யாறு, கமண்டல நதி, பிரம்பக நதி என மூன்று நதிகளும் ஒன்று சேரும் வாழைப்பந்தல் எனும் ஊரை அடுத்த முனுகப்பட்டெனும் பசுமையான கிராமத்தில் பச்சை நிறத்தில் கம்பீரமான தோற்றத்துடன் அமர்ந்த நிலையில் மூலவராக வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் அம்பாள். சிவபெருமான் மனித வடிவம் கொண்ட கோயில். அன்னை பார்வதி வாழைப்பந்தல் அமைத்து வரம் பெற்ற பூமி. சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் துவாரபாலகர்களாக விளங்கும் அபூர்வ கோயில் என பல்வேறு பெருமைகள் கொண்ட ஸ்தலமாக இந்த கோயில் விளங்குகிறது. பல இடங்களில் அம்பாள் கோயில் கொண்டுள்ள Pachai Amman கோயில்களுள் வாழைப்பந்தலில் குடிகொண்டுள்ள பச்சையம்மனே முதன்மையானவர். Pachai Amman வளமையையும் செழுமையையும் தருபவளாக விளங்குகிறாள். தமிழ்நாட்டில் பழமையான சக்தி வழிபாட்டு முறையில் Pachai Amman வழிபாடு முக்கிய அங்கம் வகிக்கிறது. தொடக்கத்தில் தனிசக்தி வழிபாட்டிலும் தாய் தெய்வ வழிபாட்டிலும் ஓர் அங்கமாக இருந்து பின்னர் சிவனோடு இணைக்கப்பட்டு பார்வதியாகவும் ஆதி மீனாட்சியாகவும் வணங்கப்படுபவள். தமிழ்நாட்டில் தொண்டை நாடு முதல் தஞ்சாவூர், திருச்சி மாவட்டங்கள் வரை பரவலாக Pachai Amman கோயில்களை காணலாம். Pachai Amman கோயில்களில் வாழ்முனி, செம்முனி, கருமுனி போன்ற வித்தியாசமான பெயர்களில் பெரிய சுதை உருவங்களாக முனிவர்களது சிலைகள் காணப்படுகின்றன. மன்னாதன், மன்னார்சாமி, மன்னதீஸ்வரன் என்ற பெயர்களில் சிவனுக்கு தனிச்சன்னதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கோயில்களில் லிங்க வடிவிலும் முழு உருவமாகவும் இறைவன் வணங்கப்படுகிறார். அம்மனும் முனிகளும் மட்டும் உள்ள கோயில்களும் உண்டு. சிதம்பரத்திற்கு அப்பாலுள்ள தலங்களில் பெரும்பாலும் Pachai Amman தனது நிழலிலிருந்து உருவான காத்தாயி அம்மனுடன் சேர்ந்து அருளும் வகையில் கோயில்கள் அமைக்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் ஞானகிரியில் உள்ள Pachai Amman குறித்து சென்ற நூற்றாண்டில் எழுதப்பட்ட நூலில் Pachai Amman வரலாறு தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது. இதைத் தவிர Pachai Amman குறித்து விரிவான நூல்கள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த கதையில் குறிப்பிட்ட அக்னி வீரன், ஆகாச வீரன் என்ற கொடுங்கோல் அரசர்கள் வடநாட்டு மன்னர்களாக கூறப்பட்டுள்ளது. இவர்கள் சாகா வரம் பெற்றவர்கள் ஆதலால் முனீஸ்வரர்களால் பூமிக்குள் அழுத்தப்பட்டு பாதாள அசுரர்கள் ஆனார்கள். தமிழ்நாட்டில் அக்னி வீரன் சில இடங்களில் மதுரை வீரனாகவும் வீரபத்திரராகவும் கிராம தேவதையாகவும் வழிபாடு செய்யப்படுகிறார். அதுபோல ஆகாச வீரன் வட மாவட்டங்களில் பரவலாக வழங்கப்படும் குலதெய்வங்களில் ஒருவராக உள்ளார். இந்த அக்னி வீரன், ஆகாச வீரன் என்பவர்கள் உண்மையில் தமிழ்நாட்டில் பிறந்த போர் வீரர்கள். அதனால இந்த கதையில் வந்த கதாபாத்திரங்களின் பெயர்களோடு அவர்களை ஒப்பிட வேண்டாம். இந்த கோவிலில் வலமாக வரும்போது மன்னார்சாமி சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இங்கு சிவபெருமானை லிங்க வடிவிற்கு பதிலாக மனித வடிவில் சிலாரூபத்தில் காண்பது சிறப்பானது. ஈஸ்வரன் நான்கு கரங்களோடு கீழ் வலது கரத்தில் சூலம், கீழ் இடது கரத்தில் கபாலம், மேல் வலது கரத்தில் மழு, மேலிடது கரத்தில் மானையும் தாங்கியுள்ளார். இவரே மன்னார் ஈஸ்வரன் எனும் மன்னார்சாமி ஆவார். இவரையடுத்து நடுவில் Pachai Amman சந்நிதி இருக்கிறது. அன்னை Pachai Amman கருவறை முன்மண்டபத்தில் சப்தமாதர்கள், விநாயகர் மற்றும் முருகனும் வாசலின் இருபுறமும் காட்சி தருகின்றனர். இந்த கோயிலின் துவாரபாலகர்களாக வலதுபுறம் சிவபெருமானும் இடதுபுறம் மகாவிஷ்ணுவும் காட்சி தருவது அபூர்வ அமைப்பாகும். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த ஆங்கில வருடத்திலிருந்து நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பசுமையும் செழுமையும் நிறைந்த ஆரோக்கியமான வாழ்வாக அமைய Pachai Amman ஐ வேண்டிக் கொள்கிறேன்.
இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்றை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமேட்டிக் ஸ்டோரியை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.